சவுதி அரேபியாவின் கிழக்கு மாகாணம் ஜுபைல் பகுதியில் அமைந்திருக்கும் அல் ஹைதர் கம்பவுண்ட் வசிப்பாளர்களின் சார்பில் அங்கு வசிக்கும் தமிழ் பெண்களின் ஏற்பாட்டில் பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் திருநாளையொட்டி அங்கு வசிக்கும் பல்வேறு குடும்பங்களைச் சார்ந்த பெண்கள் சிறப்பு குழுவாக ஒன்றிணைந்து முன்னதாகவே நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்திருந்தனர். முன்னதாக ஆண்டுதோறும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வந்த பொங்கல் திருநாள் கடந்த சில ஆண்டுகளாக கொண்டாடப்படாமல் இருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு இங்கு வசிக்கும் பெண்களின் திட்டமிடலின் அடிப்படையில் சிறப்பாக கொண்டாட தீர்மானம் எடுத்திருந்தனர். பொங்கலுக்கு முதல் நாள் அன்று ரங்கோலி போட்டி நடத்தப்பட்டது. அதில் அனைவரின் கண்கவரும் வகையில் பல்வேறு கோலங்கள் வரையப்பட்டு சிறப்பாக நடந்தேறியது. அடுத்த நாள் காலை குடும்பம் குடும்பமாக ஒன்றிணைந்து பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து சிறுவர் சிறுமியருக்கான நடனம், கயிறு இழுத்தல், உரியடித்தல், பெரியவர்களுக்கான தமிழ் பாரம்பரிய போட்டிகள் மற்றும் பட்டிமன்றமும் நடத்தப்பட்டது. அனைவருக்கும் வாழை இலையில் உணவு பரிமாறப்பட்டது. அன்றைய தினம் மாலை வரை பல்வேறு போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. பெண்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நிகழ்ச்சிகள் அங்குள்ள அனைவரையும் மிகவும் கவர்ந்தது. வரும் நாட்களில் அனைத்து பண்டிகைகளையும் இதுபோல மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்ற தீர்மானத்துடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.